அண்ணி, அழகர் அண்ணி.
வேற வழி இல்லை, வா கேட்போம். ஆண்டாளு, உங்களுக்குள்ள ஏதோ இருக்கு. எப்படி வந்து சேர்ந்தான் பாத்தியா?
என்னண்ணா ஆச்சு?
ஃபேன் பெல்ட் கட் ஆயிடுச்சு தம்பி.
நான் வேணா வாங்கிட்டு வந்து போட்டுருவா?
இல்லை தம்பி, லேட் ஆகிடும். கல்யாண வீடு, பொண்ணு லேட்டாக போனால் தப்பாயிடும்.
நான் இறக்கி விட்டுறேன்.
இல்ல இருக்கட்டும்.
இல்லை பரவாயில்ல வாங்க. எவ்வளோ நேரம் தான் இப்படி ரோட்லேயே நின்றுருப்பீங்க.
ம் சரி போலாமா ஆண்டாளு? ரொம்பலாம் யோசிக்காத, வா போலாம். ம் வா ஏறு வா.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் முன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதல் அதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு. பூக்கள் உதிரும் சாலை வழியே பேசி செல்கிறேன். மரங்கள் கூட நடப்பது போலே நினைத்து கொள்கிறேன். கடிதம் ஒன்றில் கப்பல் செய்து மழையில் விடுகிறேன். கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன். என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் முன் செய்தி அனுப்பு.
ஊரு கிட்ட வந்துருச்சு. நம்மளை ஒன்றா பார்த்தா தேவையில்லாமல் ஏதோ பிரச்சனை வரும். நான் இறங்கிக்கிறேன். வண்டி வாடகை வண்டி தான், உங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் வீட்டில் இறங்கிட்டு வண்டி அனுப்புங்க.
ம்.
அண்ணா, வண்டி என்ன?
தம்பி. சரிங்க தம்பி.
ஆண்டாளு,
அண்ணா,
ஆண்டாளு, என்னப்பா பார், அழாதப்பா. இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. இப்போ எங்கே போகிற? இந்த இருக்கு மாப்பிள்ளை ஊர். நீ ஃபோன் பண்ண 10 நிமிஷத்தில் அண்ணன் அங்கே வந்துட போகிறேன். ஏப்பா, ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதுக்குள்ளே உனக்கு படிப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ இந்த ஊருக்கு தண்டா வந்தாங்கண்ணா. ஆண்டாளு, ஒன்றும் இல்லைப்பா, சந்தோஷமாக போயிட்டு வா.
அண்ணா, எங்க இருந்தாலும் நான் உன் தங்கச்சின. உனக்கு அப்புறம் தான் எல்லாமே எனக்கு.
தெரியும்ப்பா, இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு எனக்கு எப்பயுமே நீ தானப்பா முக்கியம். உனக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே. போயிட்டு வாப்பா.